கண்ணியமான சகோதரர்களே, இன்றைக்கு பெண்கள் ரோட்ல இருந்து கொண்டு வட்டிக்காரனோட, இன்றைக்கு வீட்டுக்குள்ள உட்கார வச்சு வட்டியை எடுத்துக்கொண்டு, நாங்க இன்றைக்கு இது எங்கட கஷ்டம், எங்கட பிரச்சனைக்கு நாங்களே ஃபத்வாவை எடுத்துக்கொண்டு பரவா இல்லைன்னு போறோம். ரொம்ப பயங்கரமான நிலைமை. நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன் நன்மையில, அங்க சொன்னாங்க 26 வயசு, 26 வயசு பொம்பளை, ரெண்டு புள்ளைகள், 26 வயது, ரெண்டு புள்ளைகள், நெருப்பு வச்சு கொண்டு மௌத்தா வைத்துட்டாங்க. அவ தனக்கும் புள்ளைகளுக்கும் நெருப்ப வச்சு. அங்க என்ன செய்தி அப்பா அப்படின்னு சொல்லி நான் அந்த ஒரு நாள் அந்த இன்சிடென்ட்டுக்கு 2 நாளைக்கு பிறகு நான் போனேன். சொன்னாங்க, ஹசரத் வட்டி கட்டுறதுக்கு ஏலாம, வட்டிய கட்டிக்கொள்ள ஏலாம நெருப்ப வச்சு மௌத்தா போயிட்டா. என்ன வட்டிக்கு எடுத்து வீடு வீடா வாரான் வட்டிக்காரன், இந்த கவனம் வச்சிருக்கிறான் ஒரு சிஸ்டத்தை, வீடு வீடா வாரான், ஆம்பளை இல்லாத நேரத்துல பெண்கள் அவங்கள்ட்ட வட்டிக்கு எடுக்கிறாங்க. அதுக்கு பிறகு வாழ்க்கை சீரழிஞ்சு சின்ன பின்னமாக போகக்கூடிய ஒரு நிலைமை.